எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் எங்கள் பலத்தை இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் தெரிவிக்கும்படி நாங்கள் தனித்து நின்று எங்கள் பலத்தை காண்போம். விஜய் வந்து இருக்காரு, அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அவராது இந்த boyar சமூகத்து மக்களுக்கு ஒரு 5 சீட் கொடுப்பாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்ததுக்கு ஒரு காரணம் என்னவென்றால், ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் பலமுடம் கடிதம் மூலம் தெரிவித்து விட்டோம். இதுவரை அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை. அண்ணா திமுகவும் திமுகவும் 1.5% தான் டிஃபரன்ஸ்.
வித்தியாசம்.
அந்த வித்தியாசம் நாங்கள் ஆதரவு அளித்திருந்தால் திமுக மேற்கு மண்டலத்தில் சுமார் 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்கோம்.
அப்போ இந்த முறை திமுக ஆதரவு தரேன்னு சொல்றீங்களே, எந்த நம்பிக்கை சார்?
நான் தரணும்னு சொல்லலையே. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் மாறிவிட்டோம். இம்முறை நீங்கள் எங்களை நிராகரித்தால், எதிர்க்கட்சி தலைவர் போன தடவை ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப boyar மக்களுக்கு boyar நலவாரியம் அமைப்போம் என்று பொதுக்கூட்டத்தில் சொன்னார். ஆனால் அந்த boyar மக்களை பற்றி, இந்த boyar நலவாரியத்தை பற்றி அவர் பேசுகிறதே இல்லை. தெருவில் நடக்கிறதுக்கு வந்து விளக்குகள், மின் விளக்குகள் இல்லை, நீங்கள் செய்து கொடுங்கன்னா பஞ்சாயத்தில் பணம் இல்லைன்றாங்க. boyar மக்களுக்கு செய்வதற்கு மட்டும்தான் பஞ்சாயத்தில் பணம் இல்லையா? அவருக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. முத்தமிழர் அறிஞர் கலைஞர் இருந்திருந்தால்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு boyar பேரவைத் தலைவர் திரு DK Moorthy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். முதல் முறையாக நம்முடைய புதிய சிந்தனைக்கு வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி நன்றி.
உங்களுடைய boyar அமைப்பு சார்பாக என்ன சார் கோரிக்கை வைக்க போறீங்க?
தமிழ்நாடு முழுவதும் boyar சமுதாய மக்கள் சுமார் 40 லட்சம் வாக்காளர்கள் உள்ளார்கள். கடந்த 78 ஆண்டு காலமாக இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒருவர் கூட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தது இல்லை.
என்ன காரணம் சார்?
இந்த அரசியல் கட்சிகள் boyar மக்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு அளிக்கவே இல்லை. போட்டியிடுவதற்கான ஒரு சூழலையும் உருவாக்கவில்லை. அதுவும் இவர்கள் ஏழைகள், வசதி படைத்தவர்கள் அல்ல. அதனால் இவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கவில்லை. இவர்களின் ஓட்டை மட்டும் இவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள், இவர்களோட உழைப்பை வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் போட்டியிட வாய்ப்பு கொடுப்பதில்லை. எங்கள் மக்கள் சுமார் 89 தொகுதிகளில் வட மாவட்டம், மேற்கு மாவட்டங்களில் சிறுபான்மை பிரிவினராக இருக்கிறார்கள். இவர்கள் ஓட்டு வந்து ஒவ்வொரு பகுதியிலும் இப்போ பெண்ணாகரத்தில் 26,000 ஓட்டு இருக்குது, கிருஷ்ணகிரி வேப்பனஹள்ளியில் 15,000 ஓட்டு இருக்குது, சேலம் மாவட்டம் 11 தொகுதியில் சுமார் ஒவ்வொரு தொகுதியிலும் 15,000 ஓட்டு இருக்குது. வட மாவட்டம் கொங்கு மண்டலம் இரண்டும் சேர்த்தால் ஒரு 89 தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக இந்த boyar சமுதாயம் இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு இந்த அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள் இதுவரை அங்கீகாரம் வழங்கவில்லை தேர்தலில் போட்டியிட. அதேபோல்
ஆனால் நீங்கள் இதே திராவிட கட்சியோடு தான் நீங்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கீங்க. கூட்டணின்னா இப்படி ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க கடந்த தேர்தலில்.
கடந்த முறை ஆதரவு தெரிவித்தோம். ஆளுங்கட்சி என்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம். ஏனென்றால் இந்த boyar சமூக மக்கள் கடந்த 60 ஆண்டுகளாக அதிமுகவை ஆதரித்து வந்தவர்கள். அதிமுகவுக்காக ஓட்டு போட்டுவிட்டு அதிமுக ஜெயித்தால் இவர்கள் அதை வந்து மாபெரும் கொண்டாட்டமாக கெடா வெட்டி ஊர் மக்களை அழைத்து தன் பிள்ளை வெற்றி பெற்றது போல் கொண்டாடுவார்கள். ஆனால் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த அதிமுக இந்த boyar மக்களுக்காக ஒரு நலவாரியத்தை கூட அமைக்கவில்லை. இந்த முறை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்ததுக்கு ஒரு காரணம் என்னவென்றால், 2006ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் boyar, ஒட்டர், பண்டி, கொட்டா 4 பிரிவையும் இணைத்து ஒரே பிரிவாக மாற்றுவோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு தகுந்த நேரம் இது என்பதால் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவளித்தோம். எங்கள் கோரிக்கைகளை திராவிட மாடல் அரசு நடத்தும் நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் பலமுடம் கடிதம் மூலம் தெரிவித்து விட்டோம். இதுவரை அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை. எங்களோடது இன்னொரு கோரிக்கை என்னவென்றால், இந்த boyar சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரே ஜாதி சான்றிதழ் சீர் மரபினர் என்று கொடுக்க வேண்டும் என்பது எங்களது நீண்டகால கோரிக்கை.
இல்லை, இப்போ என்ன பட்டியலில் இருக்கீங்க சார்?
நாங்கள் எம்பிசி, டிஎன்சி, எஸ்சியில் கூட பண்டி கொட்டா என்று 2 பிரிவு இருக்குது.
boyar சமுதாய மக்கள்
எங்கள் மக்கள் இந்த ஜாதி ஜாதி
எதுக்கு இவ்வளோ கலப்படம் சார்? எது என்ன காரணம்?
boyar ஒற்றை என்ற ஜாதியை கூறு போட்டுவிட்டு 13 உட்பிரிவுகளாக பிரித்து எங்களுக்குள்ளேயே ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாலும் இவர்களுக்கு வந்து ஒரு 40 லட்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிற சொல்ல முடியாத அளவுக்கு உட்கூறு பிரிச்சுட்டாங்க, உட்பிரிவு பிரிச்சுட்டாங்க. நாங்கள் கேட்பது என்னவென்றால், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து boyar மக்கள் எவ்வளவு இருக்கிறார்கள் என்று அடிப்படையில் அவர்களுக்கு பிரதிநிதித்துவமும், இந்த boyar சமூக மக்கள் ஏழைகள் என்பதால் அவர்கள் குழந்தைகள் படிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இடஒதுக்கீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லை, படிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அந்த மேல் படிப்பு என்பது இவங்களுக்கு எட்டா கனியாக இருக்கிறது, கனவாகவே இருக்குது. மேற்படிப்பு என்பது கனவு. அதனால் boyar சமூக மக்களுக்கு 2% உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையுடன் முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒட்டர் சமுதாயம் அப்படின்னு ஒரு இதில் இருந்துச்சு. எப்படி சார்?
அதை தான் நான் சொன்னேன்ல, உட்பிரிவுகள் பல இருக்குது எங்களுதில். நான் ஒரு குலம், இன்னொருத்தர் ஒரு குலம். அந்த குலத்தின் அடிப்படையில் இவர்கள் 13 ஜாதியாக பிரித்து விட்டார்கள். 13 ஜாதியை பிரித்தவர்கள் ஒட்டர் என்ற ஒரு அடைமொழி கீழ் கொண்டு வரவில்லை. கொண்டு வந்திருந்தால் ஒரே சமுதாயம் ஒரே பட்டியலில் வந்திருப்போம்.
ஒரே சமுதாயமாக வந்திருக்கு, ஒரே பட்டியலை கூட வந்திருக்கலாம்.
இன்னைக்கு 40 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலில் 1.5% தான் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் 1.5% தான் டிஃபரன்ஸ்.
வித்தியாசம்
அந்த வித்தியாசம் நாங்கள் ஆதரவு அளித்திருந்தால் திமுக மேற்கு மண்டலத்தில் சுமார் 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் கணிசமாக வாழ்கிறது கொங்கு மண்டலத்திலும் வட மாவட்டத்திலும் தான். பெண்ணாகரம் என்பது வன்னியர்களுக்கு அதிகமாக வாழும் பகுதி. அந்த பகுதியில் அந்த தொகுதியில் எங்கள் ஓட்டு 26,000 ஓட்டு இருக்கு. வேப்பனஹள்ளி தொகுதி கிருஷ்ணகிரியில் முன்னாள் அமைச்சர் திரு KP Munisamy வெற்றி பெற்ற தொகுதி. அந்த தொகுதியில் கடைசியாக எண்ணப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் போயர்கள் அதிகமாக அதிமுகவை ஆதரித்ததனால் அவர் 2500 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
இல்லை. இவ்வளோ வெற்றி வாய்ப்புக்கு உறுதியாக இருக்கிற boyar சமுதாயம் இவ்வளவு நாள் வரைக்கும் தெரியலையே சார், என்ன காரணம்? ஏன்னா இப்போ பல சமுதாயத்தினர் வந்து போராடுறாங்க, எங்களுடைய ஓட்டு வேணா எங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க.
அதுதாங்க இந்த அரசு. நாங்களும் பல முறை கோரிக்கை வச்சுட்டோம்.
ஆனால் boyar சமுதாயம் அந்த அளவுக்கு வெளியில தெரியாமல் இருக்கே சார்.
அதுதாங்க, நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சுட்டோம். கடந்த 2 வருடங்களாக 2 மாநாடு நடத்தி அதன் தீர்மானங்களை தமிழக அரசிற்கு கொண்டு சென்றிருக்கோம். பல முறை அமைச்சர்களை பார்த்துருக்கோம். எல்லா அமைச்சர்களுக்கும் முன்னாள் ஆட்சியாளர்களுக்கும் இந்நாள் ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் boyar சமூக ஓட்டுகள் கண்டிப்பாக தெரியும். தெரியாமல் எதுவும் இல்லை. இவர்களுக்கு வந்து ஏழைகளாக இருப்பதனால, கொஞ்சம் படிப்பறிவில் பின்தங்கி இருப்பதனால இவர்களுக்கு அந்த போராட்ட குணம் வரல. அவர்களோட பலம் என்ன என்று இந்த boyar சமூகத்துக்கு தெரியல. இப்பொழுது தான் தெரிந்துள்ளது. இப்போ திமுக அண்ணா திமுகவுக்கு மாபெரும் ஒரு வாய்ப்பு உள்ளது. திமுக boyar சமூக கோரிக்கைகளை ஏற்றால் 40 லட்சம் boyar வாக்கும் அவர்களுக்கு செல்லும். ஏனென்றால் இந்த சமூகத்தின் பெயரை கூட இதுவரை எந்த அரசியல்வாதிகளும் சொல்லவில்லை. பொதுக்கூட்டங்களிலேயோ மாநாடு,
இல்லை சொல்லவில்லையா, சொல்ல தயங்குறாங்களா சார்?
அது அவர்களுக்கு தான் தெரியும். திமுக தலைவர் சமீப காலமாக சொல்லிக் கொண்டிருக்கார், நாங்கள் 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறுவோம் என்று. அந்த வெற்றியை நிச்சயம் பெறுவார். ஏனால் கொங்கு மண்டலத்தில் தான் கடந்த முறை அவர்கள் பின்னடைவை சந்தித்தார்கள். இந்த பகுதி boyar மக்கள் அதிகமாக வாழும் பகுதி, வட மாவட்டமும் அதிகமாக வாழும் பகுதி. நாங்கள் ஆதரவு கொடுத்தால், எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் அனைத்து போயர்களும் அண்ணன் தளபதியார் பின்னால் நிற்பார்கள். அவர்கள் 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவார்.
அப்போ இந்த முறை திமுகவுக்கு ஆதரவு தரேன்னு சொல்றீங்களே, எந்த நம்பிக்கை சார்?
நான் தரணும்னு சொல்லலையே. இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் ஒரு கட்சிக்கு 40 லட்சம் boyar வாக்குகள் செல்லும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, எங்கள் கோரிக்கைகள் ஏற்றால் அவர்கள் நிச்சயம் ஒரு 89 தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். திருவண்ணாமலை, பெரம்பலூர், ஊட்டி, நீலகிரி மாவட்டங்கள், கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், ஒட்டுமொத்த கொங்கு பெல்ட்டிலும் அந்த ஓட்டுகள், boyar ஓட்டுகள் அனைத்தும் அவர்களுக்கே செல்லும்.
ஒட்டுமொத்த கொங்கு பெல்ட்டும்.
மாபெரும் வரலாற்று வெற்றியை பெறுவார்கள்.
ஆனால் இப்போ நீங்களே சொல்றீங்க boyar சமுதாயத்தில் கிட்டத்தட்ட 40 லட்சம் மக்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனால் வாக்காளர்கள் இருக்கான்னு சொல்றீங்க.
40 லட்சம் வாக்காளர்கள்.
இந்த 40 லட்சம் வாக்காளர்களும் வெவ்வேறு பட்டியலில் இருக்கீங்களா சார்? எப்படி அதை நடத்த முடியுமா எப்படி சார்?
பட்டியல் வேறு வேறு ஒன்று வேறு வேறாக இருக்கலாம், இனம் ஒன்று தானே. அரசுக்கு மாபெரும் ஒரு வரலாற்று சாதனை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதுவரை ஆண்ட அரசுகளும் ஆளுகின்ற அரசும் இந்த ஜாதியை ஒரே ஜாதியை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை.
இல்லை இப்போ நீங்களே சொல்றீங்க நீங்கள் தனித்து போட்டியிடலாமா சார்? எதுக்கு திராவிட கட்சிகளோடு நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சு தான் நீங்கள் வந்து ஒட்டி நிற்கணுமா எப்படி சார்?
இம்முறை கண்டிப்பாக நாங்கள் இம்முறை தனித்து போட்டியிடுவோம். எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் எங்கள் பலத்தை இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் தெரிவிக்கும்படி நாங்கள் தனித்து நின்று எங்கள் பலத்தை காண்போம்.
திராவிட கட்சிகளுக்கு 40 லட்சம் மக்கள் இருக்குது தெரியலையான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக தெரியுங்க.
அதிமுக இருக்க அனைத்து அமைச்சர்களுக்கும் தெரியும், திமுக இருக்க அனைத்து அமைச்சர்களுக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை.
ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க,
ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இருக்கிற கள சூழ்நிலை என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் வந்திருக்கும் இளைய தளபதி விஜய் அவர்கள் இதுவரை 78 ஆண்டுகளாக boyar மக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்காத திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இவர் சீட்டு அளிப்பாரா, தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிப்பாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. நான் எங்களோட குலத்தொழில் கல் உடைப்பது, இந்த கல் உடைப்பதை குலத்தொழிலாக வைத்துள்ள இந்த boyar சமூக மக்களுக்கு குவாரி எடுக்கிறதுக்கு சிறப்பு அனுமதி கிடையாது, அதே உரிமை கிடையாது.
உரிமம் கிடையாது,
சிறப்பு அனுமதி கேட்குறோங்க நாங்கள். உரிமை எல்லாத்துக்கும் உண்டு. 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா உரிமை வரும். 1 கோடியோ 2 கோடியோ கொடுத்து டெண்டர் எடுக்கும் அளவுக்கு வசதி வாய்ப்பில் மிகவும் வளர்ச்சி அடைந்த சமூகம் கிடையாது இந்த boyar சமூகம். இவர்கள் ஏற்கனவே ஏழைகள், தினமும் வேலைக்கு போனால் தான் இவனுக்கு சாப்பாடு. இவன் எப்படி பேக்கேஜ் டெண்டரில் போய் பேக்கேஜ் டெண்டரில் போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த டெண்டர் எடுக்கிறது? நாங்கள் கேட்கறது என்ன கேட்குறோன்னா, குலத்தொழிலாக செய்யும் இந்த boyar இன மக்களுக்கு சிறு குறு பாறைகள், இந்த பட்டா நிலத்தில் இருக்கிற விவசாய நிலத்தில் இருக்கிற பாறையெல்லாம் உடைச்சி அது இவர்களை விற்பனை செய்வதற்கு சிறப்பு அங்கீகாரம் வழங்க வேண்டும் கேட்குறோம். எப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த பாறையை ஒரு உடைக்கலாம், ஆனால் எடுத்துகிட்டு போய் விற்கக்கூடாது,
வேலை மட்டும் செய்யணும்.
வேலை மட்டும் செய்யணும். அந்த ஒரு காடு இருக்குன்னு வச்சுங்க, நம்ம தேவ ஒரு விவசாய நிலம் இருக்குது, ஒரு 5 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது நம்மக்கிட்ட. 5 ஏக்கர் விவசாய நிலத்தை இவர் சீர்படுத்துகிறார். காட்டுக்காரனும் ஏழை, விவசாயியும் ஏழை, உடைப்பவனும் ஏழை. இதை விவசாயி என்ன செய்வார்? தம்பி நீ உடைச்சி நீயே கொண்டு போய் வித்துருன்றுவார். உடைத்தவர் எங்கே கொண்டு போய் விற்கிறது? இவருக்கு தான் எடுத்துகிட்டு போனால் போலீஸ் கேஸ் போட போகிறாங்க. அந்த அனுமதியை தான் நாங்கள் கேட்கிறோம். சிறு குறு பாறைகளை உடைக்க இந்த போய சமுதாய மக்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும். அதுக்கு சிறப்பு சலுகைகள் இந்த தமிழக அரசு வழங்க வேண்டும். அதுதான் எங்களது நீண்டகால கோரிக்கை. இப்போ பேக்கேஜ் டெண்டர் வந்ததுக்கப்புறம் எங்கள் மக்கள் சுமார் ஒரு 10 லட்சம் பேருங்க ஆந்திரா கர்நாடகாவில் சிப்ஸ் கடை போட்டுட்ருக்கான். சிப்ஸ் கடை போட்டால் கூட பரவாயில்ல, ஓனராக இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கேயும் போய் வேலை செய்கிறான்.
அங்கேயுமே வேலை தான் செய்கிறாங்க. அடப்பாவத்தை
தங்கள் வேலை என்று சொல்வார்கள். இவனே இங்கேருந்து பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு ஆந்திரா கர்நாடகாவில் வேலை செய்கிறப்ப அவன் பிள்ளைகள் எப்படி படிக்கும் சொல்லுங்க? தமிழக அரசு இதற்கு ஒரு சிறப்பு சலுகையை கொடுத்து மீண்டும் அந்த மக்கள் தமிழகத்திற்கு வந்து கல் உடைத்த தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஒரு அனுமதியை கொடுக்க வேண்டும்.
வருத்தப்படுறாங்களா சார் மக்கள்? ஒன்றா இருக்க முடியல, இப்படி தனித்தனியாக பிரிஞ்சு போகிறாம.
எங்களுக்கு நிம்மதியே இல்லைங்க. இந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியே கிடையாது. இப்போ எனக்கே இருக்குன்னா, நானே படித்த ஒரு MBA படித்து வந்திருக்கேன். ஒரு வேலையிலிருந்து அந்த வேலையே வேண்டாம், நம் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தமிழ்நாடு boyar பேரவைன்னு ஆரம்பித்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். போகிற இடத்துல எல்லாருமே எங்கள் பகுதியில் எங்கள் மக்கள் வந்து குழு குழுவாக தான் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா 500 ஓட்டு 1000 ஓட்டு இருக்க மாதிரி தான் வாழ்வாங்க. அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளே இல்லைங்க.
சில ஊரில் தண்ணீரே போகல, குடி தண்ணீர் ஒரு இடத்துல நிற்குது, அப்படி அந்த ஊருக்குள்ளே போகல.
என்ன ஜாதியை பாகுபாடு பார்க்குறாங்களா எப்படி?
கண்டிப்பாக பார்க்குறாங்க. ஜாதிய பாகுபாடு பார்த்து தான் ஒரு கிராமத்தில் லைட்டு கூட போடல, இன்ன வரைக்கும் போடல.
ஐயோ, இன்ன வரைக்கும்
சேலம் மாவட்டம் கஞ்சநாயக்கம்பட்டி கிராமம், கஞ்சநாயக்கம்பட்டியில் குண்டூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நானே போய் பிடிஓ கிட்ட கேட்குறேன், தெருவில் நடக்கிறதுக்கு வந்து விளக்கு இல்லை, மின் விளக்குகள் இல்லை, நீங்கள் செய்து கொடுங்கன்னா பஞ்சாயத்தில் பணம் இல்லைன்றாங்க. boyar மக்களுக்கு செய்வதற்கு மட்டும்தான் பஞ்சாயத்தில் பணம் இல்லையா? அனைத்து கிராமங்களும் வசதி அடைந்த கிராமங்கள் மின் நிறைவு பெற்ற கிராமங்களாக மாற வேண்டும் என்று ஒன்றிய அரசும் தமிழக அரசும் சொல்லுது. இங்கே boyar மக்கள் வாழ்கிற ஒரு இடத்துல கரண்ட் இல்லை, தெரு விளக்குகள் இல்லை, அடிப்படை வசதிகள் இல்லை.
போய் கேட்டால் அசிங்கப்படுத்துகிறா, கேவலப்படுத்துகிறாங்களா எப்படி சார்?
அசிங்கப்படுத்தலை, அவங்க ஃபண்ட் இல்லைங்கிறாங்க. நீங்கள் ஒரு தடவை போவீங்க, ஒரு பிடிஓ ஆஃபீஸ்க்கு ஒரு தடவை போவீங்க, ஒரு தடவை கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, ரெண்டாவது தடவை போவீங்களா? அது அரசோட கடமைங்க. இது நடப்பது அனைத்து மக்களுக்கான அரசு, ஒருவருக்கான அரசு கிடையாது. ஓட்டு போட்டவருக்கும் ஓட்டு போடாதவருக்குமான அரசு. தமிழக அரசின் முதல்வருக்கு அந்த தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த மக்களுக்கு இது அடிப்படை வசதிகள் சரியாக கிடைக்கவில்லை என்று அவருக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. முத்தமிழர் அறிஞர் கலைஞர் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த boyar மக்களுக்கு வாய்ப்பளித்திருப்பார். எங்கள் குறைகள் நீங்கியிருக்கும். அதற்கு அவருக்கு ஈடாக நாங்கள் கருதுவது திராவிட மாடல் அரசும் நடத்தும் தளபதியார் அவர்களை அவர் நிச்சயம் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்பது எங்களுக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஒருவேளை அவரால் நிறைவேற்றவில்லை என்றால் இம்முறை தமிழ்நாடு boyar பேரவை சார்பாக நாங்கள் தனித்து களம் காணுவோம்.
உங்களுக்கான உரிமைக்காக அடுத்த கட்ட போராட்டம் வந்து நடத்த போறீங்களா எப்படி சார்? ஏன்னா தேர்தல் வரப்போகுது.
வரும் நாங்கள் இப்போ தாங்க போன மாதம் தான் நாமக்கல் ஒரு போராட்டம் நடத்தினோம். அதுக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு கல் உடைப்பவர்களுக்கோசரம் ஒரு போராட்டம் நடத்தினோம். வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி மாநில மாநாடு இருக்குது, சேலத்தில் நடக்க போகுது. மறுபடியும் எங்கள் கோரிக்கைகளை ஆளுகின்ற அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் தெரிவிப்போம். எதிர்க்கட்சி தலைவர் போன தடவை ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப கிருஷ்ணகிரி பொதுக்கூட்டத்தில் boyar மக்களுக்கு boyar நலவாரியம் அமைப்போம் என்று பொதுக்கூட்டத்தில் சொன்னார். இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். ஆனால் அந்த boyar மக்களை பற்றி, இந்த boyar நலவாரியத்தை பற்றி அவர் பேசுகிறதே இல்லை. காலங்காலமாக அந்த boyar மக்கள் வந்து அதிமுக தான் ஓட்டு போட்டுட்ருக்காங்க. அதிமுக ஓட்டு போகிறதுனால இந்த மக்கள் எப்பயுமே நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் இருக்கிறார். அது முற்றிலும் தவறு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் மாறிவிட்டோம். இம்முறை நீங்கள் எங்களை நிராகரித்தால் அதிமுக கண்டிப்பாக boyar மக்கள் நிராகரிப்பார்கள். இவர்களுக்கு விழும் ஓட்டு விழாது. இது வந்து சத்தியம், நடக்கக்கூடிய ஒன்று.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.